சொல்லுங்க ரெண்டு பேர் பேரை சொல்லுங்கள் ஒவ்வொருத்தரும். சத்தமாக சத்தமாக, உன் பேர் மட்டும். சரி, கனிஷ்கா யார்? கபிஷ்கா யார்? நீ யார்? நீ உன் பேர், நீ கபிஷ்கா யாருன்னு காட்டு. நீ தான் கபிஷ்கா. சரி, உங்கள் அம்மா அப்பா பேர் சொல்லுங்கள். நேராக நில்லுங்க. கனிஷ்கா, கபிஷ்கா, அம்மா அப்பா பேர் சொல்லுங்கள். சரண்யா, கிருஷ்ணமூர்த்தி. உங்கள் தாத்தா பாட்டி பேர் சொல்லுங்கள். ஆ, நீ சொல்லு பாப்பா, உங்கள் தாத்தா பாட்டி பேர். சரி, நீங்கள் பாட்டு பாடுங்க பாப்போம். என்னமோ பாட்டு பாடுவீங்களா? பாடுங்க சத்தமாக, நேராக பார்த்து, இங்கே பார்த்து. ஆ. ம், அப்புறம் ஒரே ஒரு பாட்டு தானா? அப்புறம் வேறு என்ன? உங்களுக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா? ஆ ஆ, பிடிச்சிருக்கா? ஏன் பிடிச்சிருக்கு? அடிக்க மாட்டேங்கிறான்னு பிடிச்சிருக்கா? அப்புறம் காலையில் என்ன சாப்பிட்டீங்க? புளிக்குழம்பா? மதியானம் சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்களா? இங்கே பாரு, எங்கே அங்கே ஓடுறீங்க ரெண்டு பேரும்?